ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எம்எல்ஏ நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் 24, 25 வார்டுகளில் சார்ந்த மக்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நகரமன்ற ஆணையர் நந்தினி தலைமையில் 24, 25 வார்டு நகரமன்ற உறுப்பினர்கள் அருண், ஆதி, தீபா, அரசி ஆகியோர் முன்னிலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முகாமை துவக்கி வைத்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், புற நோயாளிகளுக்கு மருத்துவ பெட்டி, குடும்ப அட்டை, பெயர் மாற்றம் சான்று உள்ளிட்டோர் வழங்கினார். உடன் நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன், துப்புரவு ஆய்வாளர் தேவி பாலா, மேற்பார்வை அலுவலர் ஆனந்தன், நகரமன்ற உறுப்பினர் கோபால், மாவட்ட செயலாளர் அருண் ஆகியோர் உடனிருந்தனர்.